ஒரு காலத்தில் ஒரு சிறிய தீவு அலைகளின் ஓசைக்கும் பச்சை பசேல் நிலங்களுக்கு மத்தியில் தனது கனவுகளை வளர்த்துக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த கனவுகள் வெறும் மண்ணுக்கும் கடலுக்கும் மட்டுமே சொந்தமானவை அல்ல, அவை வானத்திற்கும் சொந்தமானவையாக இருந்தது. தனது தலையை உயர்த்தி விண்வெளியில் பரந்த ஆழமான மௌனத்தை நோக்கி அது தனது பயணத்தை ஆரம்பித்தது. அந்த முதல் கனவின் பெயர்தான் ராவணா. அது வெறும் ஒரு கிலோ எடையுள்ள சிறிய பெட்டி போன்ற செயற்கைக்கோள். ஆனால் அது தாங்கிக் கொண்ட நம்பிக்கை மலைகளை விடவும் பெரிதாக இருந்தது. ஜப்பானின் புகழ்பெற்ற கியூசு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துடன் இணைந்து இலங்கை பொறியியலாளர்களின் இடைவிடாத உழைப்பில் அது உருவாகி இருந்தது. இது ஒரு சர்வதேச விண்வெளி பயணத்தின் முதல் படியாக இருந்தது. ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் திகதியன்று ராவணா ஒன் என்ற அமெரிக்காவில் இருந்த சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ராக்கெட் மூலம் அனுப்பப்பட்டது. ஒரு புதிய உலகத்தை பார்க்க காத்திருக்கும் ஒரு குழந்தை போல அது அந்த நிலையத்தில் சிறிது காலம் தங்கி தனது முதல் பயணத்திற்காக காத்திருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி அன்று அந்த வரலாற்று தருணம் நிகழ்ந்தது. விண்வெளி நிலையத்தின் கதவுகள் மெல்ல திறக்கப்பட்டன. ராவணா ஒன் விண்வெளியில் மிதந்து படிப்படியாக தனது சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. அது பூமியை சுற்றி வரும் போது ஒவ்வொரு தொண்ணூறு நிமிடங்களுக்கும் ஒரு முறை இலங்கைக்கு மேல் பறந்து ஒவ்வொரு இலங்கையரின் மனதிலும் ஒரு புதிய நம்பிக்கையினை விதைத்தது. ராவணா ஒன்னின் வெற்றி மேலும் பல கனவுகளுக்கு உத்வேகம் அளித்திருந்தது. இந்த உத்வேகத்தின் விளைவுதான் இரண்டாவது கனவு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விண்ணில் தொட்ட கிட்சுன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விண்ணில் தொட்ட இந்த செயற்கைக்கோள் பெரும் தனிப்பட்ட முயற்சி அல்ல. இலங்கை, ஜப்பான், சிங்கப்பூர், தாய்வான் மற்றும் புர்கினா பாஷோ ஆகிய ஐந்து நாடுகளின் கூட்டு முயற்சியாக இருந்தது. கிட்சன் செயற்கைக்கோள் ராவணா வண்ணை விடவும் மிகவும் சக்தி வாய்ந்தது. அது பூமியின் சுற்றுச்சூழல் மாற்றங்களை மிக நுணுக்கமாக ஆராய்ந்தது. அது தொலைத்தொடர்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை போன்ற பல முக்கிய பணிகளுக்காக தகவல்களை சேகரித்தது. இந்த இரண்டு செயற்கைக்கோள்களும் அந்த சிறிய தீவு தேசத்தின் விஞ்ஞானிகளையும் இளம் பொறியியலாளர்களையும் விண்வெளி பயணத்தில் மேலும் பல மைல்கற்களை எட்ட தூண்டியிருந்தது. இப்போது அந்த தேசத்தின் மூன்றாவது மிக முக்கியமான கனவு நனவாகி இருக்கிறது. அதன் பெயர்தான் போர்ட் டிராகோனபிலி, அதாவது தும்பிக்கை. மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற Arthur C Clarke Institute of Modern டெக்னாலஜியின் வழிகாட்டுதலின் கீழ் ஒரு துடிதுடிப்பான புத்திசாலித்தனமான இலங்கை பொறியியலாளர்கள் குழு இந்த தும்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. பின்னர் அந்த நாள் வந்தது. செப்டம்பர் பத்தொன்பது, அதாவது இன்றைய தினம் இலங்கை நேரப்படி பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. அந்த வரலாற்று தருணம் இலங்கையில் உள்ள நூற்றுக்கணக்கானோர் நேரலையில் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஃபோக்ஸ் டிராகோனபிலி ஒரு புதிய உலகத்தை காண்பதற்காக அதன் மெதுவான பயணத்தை ஆரம்பித்தது. அது படிப்படியாக பூமியின் சுற்றுப்பாதையில் நுழைந்து ஒரு புதிய நட்சத்திரத்தை போல அந்த சிறிய தீவு தேசத்தின் வானில் பிரகாசிக்க தொடங்கியது. டிரானோகோபிலியின் பயணம் வெறும் ஒரு செயற்கைக்கோளின் பயணம் அல்ல, அது நம்பிக்கையின் பயணமாக இருக்கிறது. விடாமுயற்சியின் பயணம், எதிர்கால சந்ததியினருக்கான உத்வேகத்தின் பயணம், விண்வெளியின் பரந்த வெளியில் இந்த சிறிய தும்பிக்கை இலங்கையின் திறமைகளையும் அறிவையும் கனவுகளையும் உலகிற்கு பறைசாற்றுகிறது. இன்று அந்த கனவுகள் விண்வெளியில் பறந்து கொண்டிருக்கிறது. அந்த கனவு இன்னும் பல புதிய நட்சத்திரங்களையும் புதிய உலகங்களையும் கண்டறியும். இது ஒரு தொடக்கம் மட்டுமே.